கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய மக்களாகிய உங்களுக்கு பாஸ்டர் பால் முருகேஷ் மலேசியாவிலிருந்து திரு சார்லஸ் பாஸ்டர் அவர்கள் மணவாட்டி திருச்சபையின் சார்பிலே அவர் என்னோடு கூட தொலைபேசியிலே என்னோடு தொடர்பு கொண்டு அடியனுடைய புஸ்தக ஊழியத்தை பற்றியும் அதில் உள்ள ஆழமான கருத்துக்களை பற்றியும் சில விஷயங்களை என்னோடு கூட பகிர்ந்து கொண்டார். அது அநேக தேவ ஊழியர்களுக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும் என்ற முறையில் அவர் சில கருத்துக்களை கூறினார். அதை மற்ற ஊழியர்களுக்கும் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் சொன்னதற்கிணங்க இந்த வீடியோவிலே அநேக மக்களுக்கு புரோஜனம் உண்டாகும்படி இந்த ஆடியோ மூலமாக பல கருத்துக்களை தேவ ஊழியர்கள் அறிந்து இந்த மெய்யான ஒளி ஊழிய அறக்கட்டளையின் மூலமாக தொடர்பு கொண்டு பல இடங்களில் தேவனுடைய சத்தியத்தையும் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற இந்த புரட்சிகரமான சத்தியத்தை கிறிஸ்தவ வட்டாரத்திலே சொல்லி ஒரு எழுப்புதலை உண்டாகும்படி தேவ ஊழியர்கள் முன்வர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த வீடியோவை, அதாவது இந்த ஆடியோவை தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஆவிக்குரிய வகையில் பலன் கொடுக்கும்படி இதை நான் வெளியிடுகிறேன். இந்த சிறு உரையாடலை நீங்கள் பார்த்து என்னோடு கூட தொடர்பு கொள்ளும்படி இயேசுவின் அன்பு அன்பினாலே கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ஆறு ஏழு ஏழு ரெண்டு முப்பத்தி மூணு என்ற எண்ணுடன் தொடர்பு கொண்டு உங்கள் பகுதியில் தேவ ஊழியத்தை நடத்த அடியனை தொடர்பு கொள்ளுங்க. கர்த்தர் நம்மை வருகிற புதிய ஆண்டிலே புதிய எழுப்புதலை உண்டாக்கி ஒரு மாபெரும் அசைவை கிறிஸ்துவ வட்டாரத்தில் ஏற்படுத்த தேவன் கிருபை செய்வாராக. நன்றி, வணக்கம்.
மதஸ்தருடைய காரியத்தை வந்துட்டு நீங்க ரொம்ப அருமையா நிறைய பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா நீங்க தெளிவா எழுதி இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
அதை நான் படிக்கும் போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிருச்சு.
சரி சரி.
எல்லா புத்தகத்திலும் கிடைக்காத ஒரு ஆழமான சத்தியங்கள்லாம் எனக்கு அந்த புத்தகத்துல இருந்து கிடைச்சிருச்சு.
ஆ ஆமா ஆமாங்க ஐயா.
அதை சொல்லத்துக்கு தான் உங்ககிட்ட அடிச்சேன். அந்த புத்தகத்தை முடிஞ்ச வரைக்கும் பாஸ்டர் நிறைய போதகருங்கக்கிட்ட நிறைய போதகர்கள்கிட்ட அந்த புத்தகத்தை விற்பனை செய்யற மாதிரி பாருங்க.
ரொம்ப ஆ ஆ ஆ
நிறைய சபைகள் வந்துட்டு அந்த புத்தகத்தை படிக்கணும்.
ஆ
நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரிசர்ச் பண்ணி எழுதி இருக்கிறீங்க.
சரிங்க ஐயா. ஆமா ஆமா ஆமா.
அது படிக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
ஆ ஆ சரி சரி.
பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா எழுதி இருக்கிறீங்க. நான் மற்ற மற்ற புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கிறேன் பாஸ்டர். ஆனா உங்களோட புத்தகத்தை படிக்கும்போது ராத்திரி ரெண்டு மணிக்கெல்லாம் உட்காந்து படிச்சு அதை கொஞ்சம் பார்க்குறேன் நான்.
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா. சரி.
ஏன்னா அவ்வளோ அதான் பாஸ்டர் ரொம்ப அருமையா எழுதியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அதான் நான் நான் யோசிப்பேன், நீங்க தாழ்மையிலிருந்து இந்த ஊழியத்துக்கு வந்ததுனால பைபிள் உங்க இருதயத்திலையும் உங்க தலையிலையும் நிறைய இருக்கிறதுனால இது ஜனங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் பாஸ்டர்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பணி தொடர நானும் ஜெபிக்கிறேன்.
ஆ ஆ சரிங்க ஐயா.
நான் நிச்சயமா இந்தியாவுக்கு வந்தேன்னா நான் உங்களை வந்து கட்டாயம் பார்ப்பேன்.
ஆ
ஏன்னா உங்க உங்க மாதிரி பரிசுத்தவான்களை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் பெறது பெரிய காரியம்.
அங்க மலேசியா மலேசியாவுல ஒரு கூட்டம் போடுங்களேன். நம்ம இதை பற்றி நம்ம ஊழியர்களெல்லாம் திரட்டி அங்க பிரசங்கம் பண்ணுவோம். இந்த சத்தியத்தை சொல்லுவோம்.
ஆஹ் இப்ப இங்க உள்ள ஸ்கூல்
நம்ம இந்த இந்த உபதேசத்தை அங்க மக்களுக்கு சொல்லுவோம் மலேசியா தேசத்துக்கு.
ஆமா பாஸ்டர், அது எனக்கு ரொம்ப விருப்பத்தான் பாஸ்டர்.
ஆ ஆ ஆ
என்ன இப்ப முன்பு வந்துட்டு நான் இந்த ஊழியங்கள்லாம் நிறைய செஞ்சேன், சபை ஊழியங்கள்லாம். இப்ப நான் வந்துட்டு மிஷினரி ஊழியத்துக்கு
இது வந்து வித்தியாசமான ஊழியம்ல. இப்ப இது வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு உபதேசம் இல்ல.
ம்
இப்ப கடைசி காலத்துல இந்த எளிய ஊழியக்காரனை எழுப்பியிருக்காரு.
ஆமா ஆமா, அது ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ
எனக்கு இங்க உங்களை வர வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பம்.
ஆ
பொருளாதார நெருக்கடினால நான் இப்படியே இருக்கிறேன்.
ஆ
நான் மிஷினரி ஊழியத்துக்கு இப்பதான் இந்தோனேஷியாவுக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
சில இடங்கள்ல பேசிட்டு இப்படி ஒவ்வொரு சர்ச்சுங்களை போய் பேசிட்டு நான் வரும் பாருங்க, மிஷினரி ஊழியமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா. ஆ
அடுத்த வருஷத்துல இந்தியாவுக்கு வரணும்னு இருக்கிறேன்.
ஆ ஆ வந்தா வாங்க.
மலை இந்த மலை ஊழியத்துக்கு அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு சில அவங்களுக்கு போய் ஐக்கியப்பட்டு வரலாம்னு.
ஆ ஆ சரி.
ஆனா அதில் தான் உங்க புத்தகம்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
ஆ ஆ சரி.
நல்ல ஒரு எழுத்து வடிவம் அமைச்சிருக்கிறீங்களா? ஏன்னா நான் புலவர் தெய்வநாயகம் இவங்கெல்லாம் பார்த்து பேசியிருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனா நீங்க கிறிஸ்துவின் அடிப்படையில நிறைய புத்தகங்கள் வந்துட்டு ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை பாயிண்ட் பண்ணி எழுதுறீங்க பாஸ்டர்.
ஆ ஆ ஆ
ஆனா இதை நான் என்ன பாக்குறேன்னா, உங்ககிட்ட இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் ஆஹ் ரொம்ப அருமையா உங்களுடைய சிந்தையை பயன்படுத்தி எழுத்து வடிவத்துல கொண்டு போறாரு.
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பெருமையாவும் இருக்குது இந்த காரியத்தை நினைக்கும் போது.
சரிங்க ஐயா.
இது ஒரு ஒரு உற்சாகமான ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி இன்னும் மேற்கொண்டு ஊழியங்களை உங்களோட கால ஓட்டத்துல நிறைய ஓடி போற்றுங்க, எல்லா இடத்துலயும் விதைய போற்றுங்க.
மகிழ்ச்சி. ஆ
இது யாரும் செய்யாத ஒரு காரியம் நீங்க செஞ்சுக்கிட்டு வரீங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஆ, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரிங்க ஐயா.
ஆ, நம்ம மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம் பாஸ்டர். நான் இந்தியாவுக்கு வந்தா உங்களை வந்து பார்க்குறேன் எப்படியாவது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் இன்னும் என்னென்ன புத்தகம் எழுதி இருக்கிறீங்க இதெல்லாம் எனக்கு வந்துட்டு இந்த ரெண்டு புத்தகம் எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குது.
சரிங்கய்யா. ஆ. எது புதிய ஏற்பாட்டின் வெளிச்சத்தில் பழைய ஏற்பாடு வெளிப்படுத்தின விசேஷ விளக்க உரையா?
நல்லா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா ஆமா, ரெண்டு புத்தகமும் ரொம்ப பிரயோஜனமா இருக்குது.
ஆ ஆ
ஆல் இதே நீங்க அதுல நல்லா எழுதிட்டீங்க.
ஆ ஆ ஆ.
நான் என்ன பிரயாசப்படுறேன்னா இந்தியாவில் உள்ள பெரும்பாலான ஊழியர்களுக்கு இந்த புத்தகம் போய் சேரணும்.
சரிங்க ஐயா. ஆ. ஆமாம் ஐயா. திரும்ப திரும்ப நம்ம இந்த வெளிப்படுத்துகிற விசேஷ விளக்க உரை வந்து தீர்ந்து போச்சு.
அதுதான் நான் ரொம்ப விசுவாசம். ஆ ஆ
அதை திரும்ப அடிக்கணும். நம்ம புதிய ஏற்பாட்டின் வெளிச்சத்தில் பழைய ஏற்பாடு கொஞ்சம் கொஞ்சம் கையிருப்பு இருக்கு.
ஆ ஆ ஆ
ரெண்டாயிரம் காப்பி அடித்தேன். இப்போ கொஞ்சம் ஓரளவில் ஒரு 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 ஐநூறு புஸ்தகம் வரைக்கும் இப்போ இருக்கு.
ஆ ஆ அது
வெளிப்படுத்தின விசேஷம் விளக்க உரை வந்து இப்போ தீர்ற கண்டிஷனில் இருக்கு. இப்போ அது வந்து ரெண்டாயிரம் காப்பி அடித்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளியிட்டேன்.
ஆ
ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளியிட்டேன்.
ஆ
பொதுவாக ஊழியக்காரங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுக்கறதுனால
ஆ நீங்க கொஞ்சம் அதை
திரும்ப ரீபெயிண்ட் அடிக்கிறதுக்கு நமக்கு முடியாமல் போகுது. சத்தியத்தை அறியணுமே என்ற தாகத்தில் யாரும் ரூபா கொடுத்து பொதுவாக வாங்குறது வாங்க மாட்டாங்க.
ஆமா
நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கேன்.
ஆமா ஆ அதான் பாஸ்டர் நீங்க
இன்னும் அடுத்து ரீபெயிண்ட் அடிக்கணும்னா அது அது வந்து ஒரு ஒரு ரெண்டாயிரம் காப்பி அடித்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஜெபம் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ இந்த காரியம் நல்லதுதான் பாஸ்டர். இல்ல போகிற இடத்துல பாஸ்டர் அந்த புத்தகத்தை குறிச்சு ஒரு டெஸ்டிமனி மாதிரி கொடுங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி மலேசியாவிலேருந்து பாஸ்டர் சார்ல்ஸ் மணவாட்டி திருச்சபை என்பவர் அவர் வந்துட்டு தெளிவா அந்த புத்தகத்தை படிச்சுட்டு ஒரு வாழ்த்து செய்தி எனக்கு சொன்னாரு, அதுல அவ்வளவு ஆழமான சில காரியங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு டெஸ்டிமனி கொடுத்து அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துங்க பாஸ்டர்.
ஆ ஆ ஆ சரிங்கய்யா. ஆ ஆ சரி.
அந்த நிக்கோலாய் மதஸ்தருடைய காரியங்களை ரொம்ப அருமையா எழுதி இருக்கிறீங்க.
நீங்கள் நீ ஆ ஆ சரி சரி. நீங்கள் இந்த வா வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் வந்து யூடியூப்பில் கூட நீங்கள் கொஞ்சம் பேசி இந்த நம்ம ஊழியத்தை பற்றி கோடிட்டு இந்த நீங்கள் சொன்ன கருத்தையே சொல்லி நீங்கள் யூடியூப்பில் போட்டு விட்டீங்கன்னா அது அநேகர் அதை பார்ப்பு என்னை பார்த்து என்னை கான்டாக்ட் பண்ணுவாங்கல்ல. என்னை ஃபோன் நம்பரோட போட்டிங்கன்னா
ஓ அப்படியா?
ஒரு சாட்சி மாதிரி. அப்போ நான் சொல்கிறத விட என்னை பற்றி நானே சொல்கிறத விட
ஆ ஆமா ஆமா ஆமா
நீங்கள் ஆமாம், அதாவது நீங்கள் உங்கள் வாயால் இந்த மாதிரி நாங்கள் இந்த மதுரை மதுரையில் தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள பாஸ்டர் பால் முருகேசுடைய அந்த புஸ்தகத்தை நாங்கள் படித்து ரொம்ப வந்து அதில் ஆவிக்குரிய வகையில் நான் நிறையா காரியங்களை கற்றுக்கொண்டோம்.
ஆ ம்
நீங்கள் இந்தியர்களாகி நீங்களும் ஆழமான அனுபவங்களை நீங்கள் பங்கு பெற அவரோட தொடர்பு கொண்டு அவரை வச்சு கூட்டங்கள் நடத்துங்க வச்சுங்கன்னு சொல்லி என் நம்பரை கொடுத்து கான்டாக்ட் ஒரு சாட்சி மாதிரி சொன்னீங்கன்னா மக்கள் கொஞ்சம் விழி கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
சமாரியா தேசத்துல அந்த சமாரியா பெண்ணு இயேசுவை பத்தி சொல்றா இல்லையா?
சரி, அது இனி ஆமாம் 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 ஆமாம்.
ஆ சொல்லும் போது அப்புறம் சிறிய உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவர் வார்த்தையை நேரடியாவே கேட்டோம், அவர் உண்மையிலே உலக ரட்சகர்னு யோவான் நாலு நாற்பத்தி ரெண்டுல ஜனங்க முழுவதும் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க சமாரியர்கள்.
ம். ஆமாம் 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 பாஸ்டர்.
அந்த அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ஒரு யூடியூப்ல ஒரு ஒரு இது மாதிரி போடுங்க, ஒரு சாட்சி மாதிரி ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி போடுங்க.
ரைட்டு. ஆ சரி சரி, நான் அதை எப்படின்னு பார்க்குறேன் பாஸ்டர்.
போட்டா எல்லாரும் எல்லாரும் கேட்பாங்கல்ல, எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, என் நம்பரை ஏ ஆமா ஆமா, ஒரு சின்ன ஒரு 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 அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் பேசுனா போதும்.
சரி, நான் அதை அதை குறித்து யோசிக்கிறேன் பாஸ்டர், அதை குறித்து. ம். ஆ யா யா யா.
ஆமா, அப்படி நீங்க வாட்ஸ்அப்ல போட்டு விட்டீங்கன்னா அது மக்களுக்கு இன்னும் அநேகருக்கு போய் சேரும்.
சரி சரி சரி. ஆ ம்.
அந்த போன் நம்பரோட போ போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது உன் வாயல்ல பொறுத்தையானே உன்னை புகழ கடவான்னு சொன்ன மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, என்ன நீங்க ஒரு மூத்த போதகர், நீங்க ஒரு சாட்சி கொடுக்கும்போது அது மக்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க, அதை கூட்டு பயன்படுத்துவாங்க ஐயா.
ரைட்டு. ஆமாம் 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 ஆமாம். அது உண்மைதான் உண்மைதான்.
ஆமா, நான் இப்ப இந்த பாளையங்கோட்டை பாளையங்கோட்டையில ஊழியர் கூட்டத்துல பேசுனதும் சென்னையில ஊழியர் கூட்டத்துல பேசுனதும் உங்களுக்கு நான் அனுப்புறேன்.
நான் அதை எப்படின்னு பார்க்குறேன் பாஸ்டர். ஆ பாளையங்கோட்டை தான்.
அந்த
ஆ ஆ நீங்கள் அனுப்புங்க பாஸ்டர். ஊழியர்கள் கூட்டத்தில் பேசணும் தான் எனக்கு அனுப்புங்க.
ஆமா ஆமா, அந்த புதிய ஏற்பாடு ஊழிய ஐக்கியம்னு இப்ப புதுசா தொடங்கியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது அதுல ஒரு ரெண்டு மீட்டிங்ல பேசுனது உங்களுக்கு நான் நான் இதோட வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
ஆ சரி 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 சரி.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
நான் அதை கேட்குறேன்.
ஆ
ஆ ஆ ரொம்ப thanks pastor.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, உங்களோட பே ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிறகு மலேசிய ஐயாவோட பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி.
உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு ரெண்டு மூணு நாளா.
தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிங்க.
ஆமாம்.
பதினேழாம் தேதி மார்த்தாண்டம் ஊழியர் கூட்டத்திற்காகவும் ஜெபம் பண்ணிக்கங்க.
ஆ சரி சரி சரி. Okay okay pastor.
okay, ஆ சரிங்க.
Thanks pastor. Thanks.
ஆ நன்றி நன்றி.
God bless, God bless.
ah ah ஸ்தோத்திரம்.
Okay okay. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆ சரிங்கய்யா, நன்றி.
ஓகே ஓகே ஓகே, பாய் பாய்.
ஆ பாடல்கள்லாம் போட்டிருக்கேன் ஐயா.
ஆமாம் ஆமாம், கே கேட்பேன் பாஸ்டர். நான் என் இன்டர்நெட்டில் கேட்பேன் உங்களோட பாடல்கள்.
இது பாடல்கள் வந்து ஏறக்குறைய ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பாடல்கள் ஏறக்குறைய வெளியிட்டுட்டேன்.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம், அது ரொம்ப மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கு.
அது இப்போ கடைசி இந்த சிலுவை சிலுவை பாடல் ஒன்று போட்டிருந்தீங்க கடைசியா.
ஆமாம் ஆமாம்
ஆ அது அது கேட்போம் கேட்போம்.
ஆமாம் ஆமாம், மெய்யான ஒளி மெய்யான ஒளி கீதங்கள். நீங்கள் தான் அதுக்கு ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் என்னை உற்சாகப்படுத்தி அதை வெளியிட சொன்னது நீங்கள் நீங்கள் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், ஒரு சின்ன காணிக்கை கூட காணிக்கை கூட அனுப்புனீங்க.
அது அப்படியே.
அதை அதுதான் முதல்ல அடிப்படையில் அந்த காணிக்கை தான் முத பாடல் ஊழியத்துக்கு பயன்படுத்தினேன்.
ஆமாம்.
அப்புறம் அப்படியே சென்னையில் சில ஊழியர்கள் உங்களை மாதிரி ஆர்வமுள்ள பாஸ்டர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேர் பண்ணி அது ஐம்பத்தஞ்சு பாட்டு வெளியிட்டாச்சுங்கய்யா.
ஓ குட் பாஸ்டர்.
ஓ, thank God.
ஆமாம், அது யூடியூப்பில் யூடியூப்பில் போட்டுட்டேன் யூடியூப்பில் போட்டுட்டேன்.
பரவாயில்ல. தேவன்
அதை பார்த்தீங்கன்னா வந்துடும்.
ம் ஆமா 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 நான் கேட்டு இருக்கிறேன் பாஸ்டர், சில பாடல்களை கேட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
ஏன்னா அதோட வரி இல்லை.
ஆ ஆ
நாங்க பாடணும்னா சேர்ச்சில் அந்த வரி வேணும் பாருங்க.
ஆ ஆ
கடைசியில் இந்த சிலுவை பாடலை போட்டிருக்கிறீங்க, அதோட வரியெல்லாம் போட்டீங்களா கொஞ்சம் எழுத்து வடிவம் கொஞ்சம் நல்லா இருக்கும் புத்தகம்.
ஆ ஆமாம், எழுத்து வடி ஒரு புஸ்தகமாக அதை பற்றி ஒரு புஸ்தகமாக போடலாம்னு இருக்கேன்.
ஆ அப்படியா?
அந்த ஐம்பத்தஞ்சு பாட்டுக்கும் ஒரு சின்ன ஒரு சின்ன பாட்டு புஸ்தகம் மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் ந- நல்லா இருக்கும் மக்களுக்கு.
ஒரு ஆமா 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 சரி சரி, எப்படின்னு அதை பா பார்க்குறேன் மாஸ்டர், அது குறித்து.
ஆ சரிங்க, நன்றி ஐயா, நன்றி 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 ஐயா.
ஆ ஆ ஓகே பாஸ்டர், thanks.
சோத்திரம். ஆ சோ ஆ சரி. ஆ ஆ ஐயா ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடுங்க எனக்கு.
சோத்திரம் சோத்திரம். ஆ ஓகே.
ஆ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணி.
பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி ஆண்டவரே. இந்த சீனியர் பாஸ்டர் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
சோ சோ சோ
புதிய ஏற்பாட்டின் ஊழியத்தை ஆண்டவரே தேசம் முழுதும் கடந்து செல்ல, இது கடைசி நாட்களிலே புதிய ஏற்பாட்டின் சத்தியத்திலே நாங்கள் ஜீவிக்கப்படும்படி ஆண்டவரை முற்றிலுமாக ஆண்டவரே தேவ மனுஷனாகிய ஆண்டவரை பால் முருகேசன் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்கள் செல்கின்ற இடங்கள் எல்லாம் கர்த்தருடைய மகிமையை ஜனங்கள் கண்டடையட்டும். அவர் எழுதிய புத்தகத்திலிருந்து சத்தியங்கள் வெளியே போகட்டும். ஆண்டவரே அவருடைய வார்த்தையை வைத்து புதிய ஏற்பாட்டின் ஒளி வெளிச்சத்திலே நாங்கள் பூரணப்படும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவ மனுஷனை உம்முடைய கரத்துல வைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் அவர்களை ஆசீர்வதித்து ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீங்களே பொறுப்பெடுத்து நடத்துங்கள். செல்லுகிற இடத்துல தேவ தூதர்கள் கட்டளையிட்டு அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்துங்கள். பரிபூர்ணமான நன்மையும் கிருபையும் அவரை தொட தொடரட்டும் ஆண்டவரை. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். சோத்திரம் சோ ஆமேன் ஆமேன் ஆமேன். சோத்திரம் சோத்திரம். நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
Thanks pastor. Okay okay, bye bye bye.
ஆ நன்றி. Okay. ஆ ஆ சோத்திரம்.